ஐந்து ஆதவன் வராரு. முதல் முதலாக அவரு குறள் சொல்ல வராங்க. ஆதவன் கண்ணா வாங்க.
வணக்கம், என் பேர் ஆதவன் பாலமுருகன். நான் இப்போ நியூ ஜெர்சிலேருந்து பேசுறேன். நான் அஞ்சாவது வ- வகுப்பு படிக்கிறேன். நான் இப்போ திருக்குறள் சொல்ல போறேன். குறள் எண் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, அதிகாரம் பெருமை. பிறப்பொக்கு எல்லா உயிர்க்கும் சிறப்பொவா செய்தொழில் வேற்றுமையான். அப்படின்னா பிறப்பினால் அனைவரும் சமம், செய்யும் தொழில் காட்டுகிற திறமையில் வே மட்டுமே வேறுபாடு காண முடியும். இங்கிலீஷ் மீனிங் சொல்ல போறேன். No one is smarter than anyone by birth, but those who work harder will become smarter. நன்றி, வணக்கம்.
அருமை கண்ணா, அருமை கண்ணா. We have to keep work on our self இல்லையா? நிறைய நிறைய நம்ம முயற்சி பண்ணிட்டே இருந்தோம்னா நம்ம எந்த நிலைமைக்கும், நம்ம எந்த உயரத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோமோ அந்த உயரத்துக்கு உழைப்பு தான். உழைக்க உழைக்க வெற்றி நமக்கேங்கிறது அழகா சொல்லக்கூடிய திருக்குறளை சொல்லியிருக்கீங்க. வாழ்த்துக்கள் தங்கம்.
நன்றி.
அடுத்ததாக நன்றி. திஷா வராங்க தமிழுக்கு அமுதென்று பெயர் பாடல் பாடுறதுக்கு. வாங்க கண்ணம்மா. திஷா குட்டி, திஷா இணைப்புல இருக்கீங்களா? திஷா சுரேஷ் தானே அந்த ஐடியில இருக்கீங்க? வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க கண்ணா, அன்மியூட் பண்ணிக்கோங்க. சரி, அவங்க வரட்டும். ஓ, அன்மியூட் ஆகலையாம் இளமாறன், அவங்களுக்கு அன்மியூட் ஆகல. ஆ, இப்ப ஆயிடுச்சு கண்ணா, வாங்க. வீடியோ ஆன் பண்ணிக்கோங்க பாப்பா. ம், வாங்க.
வணக்கம், என் பேர் திஷா. நான் வந்து அஞ்சாவது வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து ஒரு பாடு பா பாட்டு போறேன். தமிழுக்கும் அமுதென்ற பேர். தமிழுக்கும் அமுதென்ற பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர், உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்ற பேர், இன்பத் தமிழ் எங்கள் சமுதனுக்கு விளைவுக்கு நீர். தமிழுக்கு மனமென்ற பேர், இன்பத் தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிறமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்ற பேர், இன்பத் தமிழ் எங்கள் உரிமைச்சம் பயிர்வுக்கு வேர். தமிழுக்கு அமுதென்ற பேர், அந்த தமிழ் இன்பத் தமிழ் எங்கள் உயிருக்கு நேர்.
நன்றி.
அருமை திஷா குட்டி. நம்ம இங்க புலம் பெயர்ந்து இருக்கக்கூடிய பிள்ளைங்க தமிழ் கத்துக்கணும், தமிழ்ல பேசணும் அப்படின்னு ஆர்வமாக நீங்க பண்ற இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் எங்களுக்கு ரொம்ப பெருமையை கொடுக்குதுடா. ரொம்ப அழகா அந்த பிழை இல்லாம உச்சரிச்சு இந்த பாடலை வந்து பாடுனீங்க. வாழ்த்துக்கள் திஷா குட்டி, மகிழ்ச்சி. அடுத்ததாக சாய் ராகவி வராங்க. வாங்க கண்ணா.
Hmm.
The host is not allowing.
Okay.
<laughs> Unmute பண்ணி விடுங்க மாறன் குழந்தைய. ம்.
ஹலோ.
வாங்க கண்ணா, பேசலாம், பேச.
வணக்கம், என் பேர் சாய் ராகவி. நான் இப்போ அமுதே தமிழே பாட போகிறேன். அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தான், சுவையோடு கவிதைகள் தான். தமிழே நாளும் நீ பாடு, தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. தேனூரும் தேவாரம் இசை பாட்டின் ஆதாரம், தேனூரும் தேவாரம் இசை பாட்டின் ஆதாரம். தமிழிசையே தனிசையே தரணியிலே முதலிசையே, பூண்டெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போ, பூந்தெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே.
பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், பொன்னல்ல பூவல்ல பொருளல்ல செல்வங்கள், கலை பலவும் பயில வரும், அறிவு வளமும் பெருமை தரும். என் கனவும் நினைவும் இசையே, இசை இருந்தால் மரணம் ஏது? என் மனதில் தேன் பாய தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தமிழே நாளும் நீ பாடு. அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. நன்றி.